இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோல துஷாரை வச்சு நான் அடிக்காத அடிக்காதன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா Aurora கதறு கதறுன்னு கதறாங்க. ஓவர் டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இது ஏன் டிராமான்னு சொல்றேன்னா, பிரஜன் போனதால சாண்ட்ரா இப்போ வரைக்கும் டிராமா போட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி டிராமாவோ இது அதை விட பெரிய டிராமா. ஏன்னா அவங்களாவது பரவாயில்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இது என்னடா இது, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. துஷார் பேர் எடுத்தாலே பாத்தீங்கன்னா அரோராவால் ஏத்துக்க முடியல. அதாவது எதுக்கு துஷார் இழுக்கிற, துஷார் எதுக்கு இழுக்கிற அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏமா அவனும் ஒரு கண்டஸ்டன்ட் தானேமா, எதுக்குமா ஓவர் சீன் போடுற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் Kamrudin இதை வாண்டடா தான் பண்றாரு அப்படின்றது நம்மளுக்கும் தெரியும். ஏன்னா Aurora காலி பண்ணோம், ஏன்னா என்ன ஃப்ரெண்டா இருக்க வேணான்ட்டு என்ன தட்டி விட்ட, நான் இப்போ உன்னை திருப்பி அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அடிக்கிறாரு. அதெல்லாம் ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்க மேட்டர் முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த ப்ரோமோல பார்த்திருப்பீங்களா ஒரு சண்டை, இந்த சண்டைக்கு அப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. அது வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா பிரைன் வாஷ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. யாருன்னு கேட்டீங்கன்னா விக்கல் சிகரம் வந்து பிரைன் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு அரோராக்கு ஆதரவா. சோ அந்த மேட்டர் என்னன்றதை பார்க்க போறோம். கானு குட்டியும் காமு குட்டியும் சேர்ந்துக்கிட்டு Aurora குட்டியை போட்டு பொல பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. சோ இதை பார்க்கும்போது இது வந்து பயங்கர எப்படி சொல்லி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இதுவா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கான இதுவா தான் இருக்கு. ஏன்னா Aurora வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க, சூப்பரான கேம் ஆடிட்டு இருந்தாங்க. நான் எல்லாருக்கிட்டையும் பாயிண்டா பேசுறேன் பாயிண்டா பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அது எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருந்தாங்களே. ஸோ அதுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் வரும்ல, நீங்க என்ன பேசினாலும் எல்லாத்தையும் கேட்பாங்க. ஆமா நீங்க கரெக்டாக தான் பேசுறீங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா ஆப்போசிட்ல இருக்கவன் கரெக்டாக பேசினா அதையும் நீங்க கேட்டு தான் ஆகணும். அது மட்டும் என் பர்சனல், அதை நீங்க பேசக்கூடாது அப்படின்னா என்ன நியாயம்? அது எப்படி சரியா வரும்? இங்க வந்து பர்சனல் இங்க ஒரு கண்டஸ்டன்ட் ஒருத்தர் போயிட்டான், ஸோ அவரை பேரை எடுக்கவே கூடாது அப்படின்றது அங்கே பர்சனலே ஆகாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். Aurora மட்டும் என்ன வேணா பேசலாம், யாரை பத்தி வேணா பேசலாம். ஆனா இங்க வந்து நம்ம ஏதாவது Aurora பத்தி பேசிட்டாங்கன்னா அப்படின்னும் போது அங்க மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பர்சனல் வந்துருது அப்படின்ற மாதிரி Kamrudin கேட்கிறாரு. அது நியாயமான கேள்வின்னு கேட்டீங்கன்னா நியாயமான கேள்வி தான். ஆக்சுவலா சிம்பிளா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இங்க Kamrudin எடுத்த பாயிண்ட் நான் லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் சரியான பாயிண்ட், கரெக்டான பாயிண்ட். அதாவது கிச்சன் டீம்ல 10 வாரம் இல்லை நீ அப்படின்னு போது கிச்சன் டீம்ல ஒன்று போடணும் அப்படின்ற பாயிண்ட்டை பக்காவா எடுத்தாப்ல அவங்க விக்கல்ஸ் இவங்கெல்லாம் தூக்கி போடணுன்ற பாயிண்ட் சம பாயிண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல வந்து Aurora வந்து அதுக்காக தான் அப்படியே அப்படியே எப்படி சொல்றது கொஞ்சம் கொஞ்சமாக கோவப்படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களை கிச்சன் டீம்ல போடணும் அப்படின்றதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களால ஏற்றுக்க முடியல, அதுதான் அங்கே உண்மை. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் துஷார் பாயிண்ட் வந்தோன்னா அதை பிடிச்சிக்கிட்டு எகிரி எகிரின்னு எகிர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கண்டஸ்டன்ட் எதுக்கு இவ்வளோ கதறாங்க எனக்கு புரியலையே. ஆமா அவன் வெளியே போனது காரணம் நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எதுக்கு இவ்வளோ கதறணும்? இந்த இடத்துல கானா வினோத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வெளியே போனது கானா வினோத் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்களே. ஸோ அப்போ அது மட்டும் சரியா? அங்கே மட்டும் வாயை பொத்திக்கிட்டு இருந்தீங்க, இங்க மட்டும் என்ன? இப்போ எனக்கு என்னன்னா ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Aurora க்ளோஸ் ஆயிட்டாங்க, ஓகேங்களா. ஸோ அப்படின்னும் போது கமருதீனை விட்டு விலகிட்டாங்க. கமருதீனால அது ஏற்றுக்க முடியல. ஏன்னா கமருதீனோட கேரக்டர் அப்படிதான். அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க அவரை விட்டு போயிட்டாங்கன்னா வச்சு பொல பொலன்னு பொழந்துருவாரு. அதுதான் Kamrudin. உனக்கு தெரிஞ்சுதானே படகல. ஆக்சுவலாக இங்க என்ன மேட்டர்னா எல்லாருமே செல்ஃபிஷ் கேம் தான் ஆடுறாங்க. Aurora பொறுத்த வரைக்கும் Kamrudin அவங்க கூடவே நாய்க்குடி மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது இப்போ இல்லை. இதே மாதிரி தான் பார்வதி அவங்க கூடவே Kamrudin நாய்க்குடி மாதிரி இருக்கணும்னு நினைச்சாங்க, இப்போ இருக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் இல்லாததுனால கமருதீனுக்கும் Aurora பார்வதிக்கும் நடுவில் சண்டை வந்தது. சிம்பிளா பார்த்தீங்கன்னா எல்லாருமே செல்ஃபிஷ் கேம் தான். எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்றதுனால Aurora இவ்வளோ நாள் கமருதீனை பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை பிடிச்சிக்கிட்டாங்க, விக்கல் சிக்கிரமை பிடிச்சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இந்த இடத்துல விக்கல் சிக்கிரம் எதுக்கு பொழகணும்னா, இந்த விக்கல் சிக்கிரம் இருக்கார்ல, Kamrudin அப்புறம் கானா வினோத் இவங்க ரெண்டு பேரும் Aurora போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரியை போட்டு கானா வினோத் நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல விக்கல் சீக்கிரம் வந்து நியாயம் பேச வராரு. எப்படி ப்ரோ நியாயம் பேசுறாரு அப்படின்னு அவர் கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க கானா வினோத் Kamrudin, அதாவது நீங்கள் உங்கள் பிரச்சனையில நான் இன்வால்வ் ஆக விரும்பல, ஆனால் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், Aurora உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட பழகினால அது உண்மையாக இருந்தது, உண்மையிலே அம்மா சத்தியமாக அது உண்மையான ஒரு நட்பு, அதை வந்து நான் கொச்சப்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி அதெல்லாம் சொல்றாரு. கானா வினோத்தை தான் தெளிவாக சொல்றாரு, உண்மையாக நாங்களும் உண்மையாக தான் இருந்தோம், அப்போ அவ மட்டும் உண்மையாக இருந்தால் நாங்கள் என்ன பொய்யா இருந்தோம், நாங்களும் உண்மையாக தான் இருந்தோம். ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணா அது எங்களுக்கு பின்னாடி எங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று பண்ணுது, அதை நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுன்னா எப்படி அது சரியாக வரும்? இப்போ எனக்கு அகேன்ஸ்டாக அந்த பொண்ணு ஒரு குரல் கொடுக்குதுல, நான் பண்ணுறது தப்புன்னு சொல்லுதுல, அந்த பொண்ணு பண்ணது நான் தப்புன்னு தான்ப்பா சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. என்னடா இது Kamrudin கானா வினோத் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு என்ன எப்படி பாயிண்ட் பாயிண்டா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ பயங்கரமா கிளவரா வந்து பார்த்தீங்கன்னா சம பாயிண்டா பேசுறாங்க. விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி எமோஷனலா மாத்துறாருங்க எல்லாத்தையும். இந்த விக்கல்ஸுக்கு ஒரே பொழப்பு என்ன தெரியுமா, ஒரு கரெக்டான பாயிண்ட்னா பாயிண்டா பேச மாட்டாரு, அது எமோஷனலா கொண்டு போயிடுவாரு. எமோஷனலாக கொண்டு போய் ஒரு மாதிரி அவங்களுக்கு உண்மையாக இருந்தா, அம்மா சத்தியமாக உண்மையாக இருந்தா, யோ அம்மா சத்தியம் ஏன் இவ்வளோ அசால்ட்டாக போட்டுட்டு இருக்க, எதுக்கு எடுத்தாலும் அம்மா சத்தியம், எதுக்கு எடுத்தாலும் அம்மா சத்தியம், அது அது எப்படி சொல்றது, இவ்வளோ அசால்ட்டாக அம்மா சத்தியம்லாம் இது வரைக்கும் நான் யாரும் போட்டு பார்த்ததே இல்லை. அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் வார்த்தைக்கு 300 தடவை அம்மா சத்தியம்ன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அது ரொம்ப கேவலமாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் நெக்ஸ்ட் இந்த மெயினான டாபிக் வருவோம். Aurora வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ட்ட போய் கதறாங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு கேட்டாரு, இங்க யாரும் வெளியே போறதுக்கு யாரும் காரணம் கிடையாது, துஷார் வெளியே போனதுக்கு நான் தான் பிக் பாஸ் காரணம்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன வந்து குறை சொல்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபெஷன் ரூம்ல போய் அழு அழுன்னு அழுகுறாங்க. அதை பார்க்கும்போது ஏமா Aurora என்னம்மா ஏமா இவ்வளோ ட்ராமா போட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. பிக் பாஸ் அதான் கேட்கிறாரு, யாருமே வெளியே போறதுக்கு காரணம் இல்லை, அப்படி இருந்தாலும் நீங்க எதுக்கு அழுவுறீங்க? இல்லை எனக்கு பிக் பாஸ் எனக்கு கஷ்டமா இருக்கு துஷார், அப்போ உங்களுக்கு கில்ட் இருக்கு, அதாவது உங்க கேம் கெட்டு போனதுல உங்களுக்கு ஒரு கில்ட் இருக்கு, அதை நீங்க தான் ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்ற மாதிரி கிளீனா போட்டு விட்டாரு. என்ன விஷயம்னா அது உண்மையானு கேட்டால் அது உண்மை, உண்மைன்னும் போது கில்ட் இருக்குன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் போகணும். அவன் சொல்லுவானா Kamrudin இதை வச்சு தான் அடிப்பானா, அவன் அதை வச்சு தான் அடிப்பான், அவனை ஒரு பாயிண்ட் வச்சு நீ அடிக்கிறல அப்படின்னும் போது அவன் ஒரு பாயிண்ட் வச்சு அடிப்பான். இது எல்லாருக்குமே ஒவ்வொரு பாயிண்ட் தான், ஓகேங்களா? Kamrudin கிளியரா சொல்றாரு. Aurora என்ன சொல்றாங்க, இவ்வளவு நாள் Aurora கூட Aurora Aurora அரோரான்னு சுத்தின்ட்டு இப்போ வந்து இந்த மாதிரி பண்றியா அப்படின்ற மாதிரி Aurora கேட்கறாங்க. Kamrudin திருப்பி அதே தான் கேட்கிறாரு. இதே மாதிரி தான் நான் உங்க கூட க்ளோஸாக இருக்க வரையும் என்கிட்ட கரெக்டாக இருந்தேன், நான் உங்க டிஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஆப்போசிட்டாக நீ பேசலையா அப்படின்ற மாதிரி Kamrudin கேட்குறாரு. அது உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். இங்கே Aurora வந்து ஆக்சுவலாக விக்கல் சீக்கிரம் என்ன சொல்ற, இப்போ வரைக்கும் Aurora உங்க பின்னாடி எதுவும் தப்பாவே பேசல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனால் Kamrudin சொல்றாரு இல்ல மச்சான் பேசுறாவ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. விக்கல் சீக்கிரம் இல்லைன்ற மாதிரி டிஃபெண்ட் பண்றாரு. இங்க விஷயம் என்னன்னா Aurora வந்து இந்த திவ்யாக்கும் கமருதீனுக்கும் ஒரு சண்டை வந்ததுல, அந்த சண்டை வந்தப்ப Aurora வெளியே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அவன் பேசட்டும் பேசட்டும் விடுங்க பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாங்களே தவிர கமருதீனுக்கு சப்போர்ட்டா பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆப்வியஸா கமருதீனை வெறுத்துட்டாங்க. அப்படின்னும் போது நீ அவனை வெறுத்து நீ ஒன்று பண்ணும்போது அவன் அதை வாங்குறான்ல, அவன் வெறுத்து உன்னை ஒன்று பண்ணும்போது நீ வாங்கிக்கோ. ஆக்சுவலாக Aurora நான் இங்கே வந்து உத்தமின்னு சொல்ல வரல, Kamrudin இங்கே வந்து உத்தமனும் சொல்ல வரல, ரெண்டுமே ஒரு மாதிரியான கேரக்டர் தான். செல்ஃபிஷ் கேம் தான் எல்லாருமே ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ என்ன ப்ரோ நீங்கள் கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, Aurora ஏன் ப்ரோ இப்படி இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் ஆடுறது செல்ஃபிஷ் கேம் தான் சொல்கிறேன். நேற்று வீடியோவில் Kamrudin அடிக்கிறோம்னா கமருதீனோட பிஹேவியர் அப்படி தான் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Aurora வந்து இந்த மாதிரி எப்படி சொல்றது, நான் ஒன்று ஜென்யூனான சோல் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கணும்னு நினைக்கிறாங்களே, அது இல்லைன்றதை நான் சொல்லி தான் ஆகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஓப்பனாக சொல்ல நியூட்ரலாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அந்த இஷ்யூவை பற்றி பேசும்போது அந்த இஷ்யூவில் யார் தப்போ அதை மட்டும் தான் பேச முடியும். இங்கே நான் கமருதீனுக்கோசமே எப்பவுமே ஃபேவரட் பண்ண முடியாது, Aurora கோசமும் ஃபேவரட் பண்ண முடியாது. ஸோ அது வந்து சில பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. இந்த ஓவரால் டாப்பிக்கை பார்க்கும்போது இந்த ப்ரோமோலையும் சரி, இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோலையும் சரி, ஒரே விஷயம் தான் சொல்ல வந்தேன். Aurora வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பர்சனல்னு ஒரு லிமிட்டை வந்து செட் பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு. ஆனால் அரோராக்கு அந்த லிமிட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க மட்டும் என்ன வேணால் கேள்வி கேட்பாங்க. எனக்கு ஒரு டவுட் இருக்குது, இது எப்படி நீங்கள் இது பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி பாயிண்ட் பிடிக்கிறேன் பாயிண்ட் பிடிக்கிறேன்னு வருவாங்க. நீங்கள் ஒருத்தவங்களை கேள்வி கேட்டு நோண்டும் போது உங்களை ஒருத்தன் கேள்வி கேட்டு நோன்னா அதுவும் உங்கள் இப்போ நீங்கள் எப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணுறீங்களோ உங்களை அதே பாடி லாங்குவேஜில் உங்களை ஒருத்தன் திருப்பி கொடுத்தா வலிக்குதுல, அதே மாதிரி தான் எல்லாருக்கும் வலிக்கும். நீங்கள் பண்ணுறது சூப்பர் கேம் ஆடுங்க, ஆனால் அதே மாதிரி இன்னொருத்தன் ஆடும்போது தாங்கணும். அங்கே போய் உட்காந்து நான் அழுதுட்டு ஒரு ட்ராமா போடுறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஒஸ்ட். ஆனால் இந்த இடத்துல Kamrudin வார்த்தையை விடுறாருன்னு கேட்டீங்கன்னா சில வார்த்தைலாம் விடுறாரு. லாஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி ஜெட்டி மேட்ரு, அதாவது கம்பளை திருப்பி கொடு அப்படின்னா வேற என்ன கொடுத்து வச்சிருங்க, ஜெட்டி ஏதாவது கொடுத்து வச்சிருங்களா அப்படின்ற மாதிரி கேட்டால் அதெல்லாம் வார்த்தையை விடுறது. அது ஆஸ் யூஷுவல் Kamrudin எப்பவுமே பார்த்தீங்கன்னா வாயில வந்து கண்ட்ரோல் இல்லை. Kamrudin இப்படிப்பட்ட ஆளும் தெரிஞ்சுதான் நீங்கள் போய் பழகுனீங்க. அவரை விட்டு விலகுனா பார்வதி எப்படி போட்டு அடிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு இனிச்சுதா? அந்த கேள்வி தான் எனக்கு வருது. Kamrudin பார்வதியை Aurora கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் பார்வதியை போட்டு செய்ய செய்யின்னு செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ வந்து பக்கத்தில் உட்காந்துன்னு வந்து நல்லா ஏற்றி விட்டுட்டு இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை வந்து அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் உங்களுக்கு தப்பா தெரியுதா அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. கானா வினோத் இந்த இடத்துல Aurora போட்டு கிழிக்கிறாரு. அதாவது நீ என்னென்ன வேலை பண்ணேன்னு எனக்கு தெரியும், அதாவது இப்போ என்னன்னா பார்வதியும் கமருதீனும் ஒன்றா இருக்குது உனக்கு பிடிக்கல, அதனால வந்து தப்பு தப்பா தப்பு தப்பான்னு என்ன ஏற்றி விடுற, அது நீ பண்ணிட்டு தான் இருக்க அப்படின்ற மாதிரி கானா வினோத்தும் கூட சேர்ந்துக்கிட்டாரு. அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் Aurora நீ எனக்கு அகேன்ஸ்டா ஒரு பாயிண்ட் சில இடத்துல பேசுறல, உனக்கு அகேன்ஸ்டா நான் பாயிண்ட் பேசுறேன். ஆக்சுவலாக இது நடக்க தான் செய்யும். ஒரு கண்டஸ்டன்ட் நீங்க ஒருத்தவங்களை அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது உங்களை அடிக்க தான் செய்வாங்க. அதை நீங்க தாங்கி தான் ஆகணும். அப்போ மட்டும் உங்களால் தாங்க முடியாது, அப்போ மட்டும் நான் சிம்பத்திக்குள்ள போடும், அப்போ மட்டும் இது என்னோட பர்சனல் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா வேலைக்கே ஆகாது. அது என்னது துஷார் உன் புருஷனா? எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏன் இந்த மாதிரி துஷார் துஷார் துஷார்? அதாவது 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ துஷார் பேர் வரல. எப்போ Kamrudin வேலைக்கு போனானோ அப்பயே துஷார் ஃபோட்டோ முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு எப்படி சொல்றது, செத்தவன் ஃபோட்டோ முன்னாடி உட்காந்துட்டு அழுவாங்களே அந்த மாதிரி உட்காந்து அழ ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக அதை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக இருந்தது. என்ன இந்த பொண்ணு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுது, அவன் வெளியே போகும்போது ஃப்ரெண்டுன்னு தானே சொல்லிட்டு போறான். ஆக்சுவலாக துஷார் கேம் காலியானது இந்த பொண்ணு ஒரு காரணமானா, ஆமா, அதாவது அவனுக்கு தான் மேஜர் காரணம், இதுவும் ஒரு காரணம் தான். ஏன்னா இதுங்க ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு தான் இல்லாத வேலை பண்ணுச்சு. அப்போ அரோராக்கு வந்து அப்போ தெரியலையா, ஏய் துஷார் வியூ எப்படிடா இருக்கு, ஸ்விம்மிங் பூல் வியூ எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டீங்களே, அப்போ அந்த வியூ அதெல்லாம் கேட்க அந்த 18+ கண்டென்ட் பேசும்போது அதெல்லாம் உங்களுக்கு சரியா பட்டுதா?
தம்பி தம்பின்னு கூப்பிட்டு அவனை ஒரு மாதிரி வேற மாதிரி அப்புறம் ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிங்க, அது சரியாப்படுதா? ஸோ இதெல்லாம் பண்ணீங்க தானே. ஆக்சுவலாக அரோராக்கு அகேன்ஸ்டாக பாயிண்ட் பேசணும்னா Kamrudin கிட்ட எக்கச்சக்கமான பாயிண்ட் இருக்கு, எடுத்து அடிக்கலாம். அதே மாதிரி அரோராக்கும் Kamrudin அகேன்ஸ்டாக பாயிண்ட் பேசணும்னா எக்கச்சக்கமான பாயிண்ட் இருக்கு. ஏன்னா இவனும் உத்தமம் கிடையாது, இதுவும் உத்தமி கிடையாது, இதுங்க ரெண்டும் ஒரு மாதிரி கழுசடிங்க தான். இது கூட பார்வதி கூட கூட கூட்டு சேர்ந்து இது மூணும் பண்ணிட்டு இருந்ததுல ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று, அது ஒரு கன்றாவி கண்டென்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே இப்போ திருப்பி திருப்பி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் இந்த இடத்துல Kamrudin கானா வினோத் வந்து ஒரு மாதிரி ஸ்டாண்ட் எடுத்து இன்னைக்கு ஒரு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாங்களே, அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. பாயிண்டாக பேசின மாதிரி இருந்தது, ரொம்ப அக்ரெசிவாக போவோம், பாயிண்டாக பேசின மாதிரி இருந்தது. பார்க்கலாம் இது அப்படியே கண்டினியூ ஆகுதா என்னன்னு. உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.